உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
என்ன கோபாலு, எங்க இந்த பக்கம்?
என்னது, நீ என் பக்கம் வந்துட்டு என்னென்ன அந்த பக்கம் கேக்குறியா?
என்ன கொடுமை சரவணன்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
என்னை பார்த்து கேவலமா ஒரு சிரிப்பு சிரிங்களேன்.
நீயா நீயா நீங்களா நீங்களா? ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
நீதான்டா வாடா.
இது வெறும் குன்றா.
இவ்வளவு பேர் நிப்பாங்கன்னு ஏன்டா என்கிட்ட அங்கேயே சொல்லல?
சொன்னா வரமாட்டீங்கல்ல.
ஷக்கீலா கை சைஸ் கால் சைஸ் இருப்பாங்கன்னு வந்தா எல்லாம் ஷக்கீலா சைஸே இருக்கானுங்களேடா.
பாக்குறேன் அடி, பாக்குறேன் அடி.
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
நேத்து வந்த பச்சானி எப்ப வந்தன்றது முக்கியம் இல்லடா, புல்லட் எப்படி இறங்குதுன்றதுதான்டா முக்கியம்.
வா மச்சான் வா மச்சான், எவ்வளவு வருஷம்டா ஆச்சு உன்னை இப்படி பார்த்து.
அதில் நான் சக்கரவர்த்தியடா.
என்ன ஐச சாப்பிடணும், காலுங்க எல்லாம் கதகளி ஆடுது. சார் சார் சார், என்ன எல்லாம் பொடிச்சு பொத்து பொத்துன்னு விழுந்துருச்சு.
தோலு சட்டை போட்டா நல்லவனா நீ?
ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு நல்லதில்ல கிங் மேக்கர்.
ஜலதோஷம் வந்தா ஆவி கூட பிடிக்க தெரியாது, அந்த ஆள் பிடிக்கிற அளவுக்கு வீக்கா இருந்திருக்கேடா. நீ எல்லாம் என்னடா தீவிரவாதி.
டாய் கட்ட துற, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தீனா என் ஆளை அடிச்சு பாரு. நெக்ஸ்ட் மீட் பண்றேன்.